தம்பி, வேற மாடல் எதுவும் இருக்கா?
அண்ணே இருக்குண்ணே, ஒரு நிமிஷம். சிவா இங்க வா.
ஆ சொல்லு சரவணா.
நீ கொஞ்சம் அண்ணன் கேட்குற டீட்டெயிலாம் கொடுக்குறியா? நான் அவசரமாக கொஞ்சம் வெளியில போகணும்.
ஆ சரி சரவணா.
ஆ அண்ணே, இவர் எல்லா டீட்டெயிலும் பார்த்துப்பாரு. நான் கொஞ்சம் அவசரமாக வெளியில போகணும், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆ சரிங்க தம்பி.
சிவா பார்த்துக்க.
ஆ போயிட்டு வா. அண்ணா வாங்கண்ணே.
டேய் கதிரு, டேய் கதிர், என்னாச்சுடா?
டேய் கதிரே, கதிரே, டேய் என்னடா ஆச்சு?
டேய்
டேய் என்னடா இப்படி அடிச்சிருக்கானுங்க?
டேய் டேய் கதிரு, என்னாச்சுடா?
டேய் இரா, தண்ணி கொடுக்குறேன், இந்தா குடி. டேய் நேத்தே உன்னை அடிக்கிறதா பிளான் பண்றதா செந்தில் சொன்னான்டா. அப்போயே நான் உன்னை வார்ன் பண்ணிருக்கணும். அது பண்ணாம விட்டது என்னோட தப்பு தான்டா. சாரிடா கதிரு.
எப்படி அடிச்சிருக்கானுங்க பாருங்க. அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், சாவடிச்சிடுறேன். என்ன நீ திருப்பி அடிக்க வேண்டியதானடா?
4 பேரு ரெண்டு பக்கமா வந்து கையை பிடிச்சிட்டாங்கண்ணே, சுத்திட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியலண்ணே.
டேய் அவனுக்கு இருக்கு, ஒரு நாள் சிக்காமையா போயிட போறான், அப்ப இருக்கு. சரி வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
வாடா.
அண்ணா அண்ணா.
பாத்துடா.
டேய் பாத்துருங்க, பாத்து.
டேய் பாத்துடா, பொறுமையா.
ஐயோ அக்கா,
பாத்து உட்காரு.
என்னடா பழனி?
செந்தில் இந்த பேக் பிடி.
கதிரு, டேய் கதிரு,
தள்ளு. ஐயோ டேய் என்னடா ஆச்சு? டேய் கதிரு, என்னடா அது உடம்பெல்லாம் இப்படி அடிபட்டிருக்கு?
என்னடா என்னடா இப்படி அடிபட்டு இருக்கு?
சொல்லுடா, என்ன ஆச்சு? ஐயோ கடவுளே, கதிரு என்னடா
என்னடா டேய்
மா மாமா ஒன்றும் இல்லைம்மா, கீழே விழுந்துட்டான்.
என்னடா சொல்ற? கீழே விழுந்துட்டானா? என்னப்பா? ஐயோ ரொம்ப வலிக்குதாடா,
மா பதட்டப்படாதம்மா, ஒன்றும் ஆகலை.
உடம்பெல்லாம் அடிபட்டிருக்கேடா. இது பாருடா, கண்ணி போயிருக்கேடா. ஐயோ டேய் எனக்கே பயமா இருக்குடா. என்னடா இதெல்லாம்?
மா பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, டாக்டர்கிட்ட போயிட்டு தான் வரோம். அவர் மாத்திரை ஆயின்மெண்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காரு.
டேய் இப்படி அடிபடுற அளவுக்கு எங்கடா விழுந்த? டேய் இதெல்லாம் பார்த்தா கீழே விழுந்து அடிபட்ட மாதிரி தெரியலையேடா, யாரோ அடிச்சு போட்ட மாதிரி எல்லாம் இருக்கு.